சேர சோழ பாண்டியர் இனமான சான்றோர் இன சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கலியுக கல்கி கழனி வீரன் அண்ணே, உங்களுடைய பதிவை கேட்டேன். SSS சிங் நாடார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. வரக்கூடியதை முன்னக்கூட்டியே சொல்லக்கூடிய ஒரு தகுதி பெற்ற மா மனிதர் SSS சிங் நாடாரு. அது நிறைய பேருக்கு தெரியாது. நாங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு தான் இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் SSS சிங் நாடார் மற்றும் ஜே ராகராஜா அண்ணன், இன்னும் சுபாஷ் பண்ணையார், எவரெஸ்ட் ராஜ் நாடார் எல்லாருமே சேர்ந்து பயணிச்சா நல்லா இருக்கும். ஏன்னா அன்னைக்கு மன்னர்கள் அனைவரும் சமுதாயத்தை பாதுகாப்பதற்காக போர் புரிஞ்சாங்க. இன்னைக்கு நீங்க மன்னராய் இருந்து தன் இனத்தை பாதுகாப்பதற்காக ஒரு சில சிஸ்டமேட்டிக்கை உருவாக்கியிருக்கீங்க. இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல மாவீரன் கராத்தே செல்வி நாடாருடைய செயல்பாடு ஒரு ஸ்பிரிட்டை உருவாக்கிக்கிட்டு தான் இருக்குது இளைஞர்கள் மத்தியில. நிறைய நபர்களுக்கு, இளைஞர்களுக்கு மாவீரன் கராத்தே செல்வி நாடார்னா யாருன்னு ஒரு சில இளைஞர்களுக்கு இப்பவும் தெரியாம இருக்குது. கராத்தே செல்வி நாடார் கந்து வட்டி கொடுமை, கள்ளச்சாராயம், கட்ட பஞ்சாயத்து, பெண்களை தப்பான முறையில நடந்துக்கிட முற்பட்டாலும் அவங்களுடைய தலையை கூட எடுத்துருவாரு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளம். அவருடைய குடும்பத்திற்கு பல்வேறு இடையூறுகள் வந்தது. இப்பொழுதும் பொருளாதார நெருக்கடி இருக்குது. ஒட்டுமொத்த வணிகர் சங்கமும் ஒரு வணிகர்களுக்கு பாதிப்புனா ஒன்று கூடுவார்களா என்று பார்த்தால் கேள்விக்குறி. ஆனால் இன்னைக்கு சமுதாய போராளிகளாக இருக்கக்கூடிய சமுதாய பெரியவர்கள் தான் ஒரு சில பதிவுகளையும் தங்களுடைய ஸ்பிரிட்டான செயல்பாடுகளையும் இப்பொழுதும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வயசு ஏறினாலும் அவங்களுடைய வலிமை குறையாம தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கோழி அருள் நாடாரா இருக்கட்டும், இல்லை இன்னும் எண்ணற்ற நாடார் சமுதாயத்தில் நிறைய உள்ளங்கள் இருந்தது. செல்வி நாடார் கூட அவங்க எல்லா அண்ணன்களுக்கும் சேர்த்து தான் சொல்றேன். சமுதாயத்தில் நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் வேண்டும். அதற்கு சமுதாய போராளிகளாக இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் ட்ரிபிள் உங்களுடைய தலைமையில ஒட்டுமொத்த தலைவர்களையும் ஒன்று சேருங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம நாடார்களுடைய ஓட்டுரிமை நாடார்களுக்கு கிடைக்கும் விதமாக தங்களுடைய ஸ்பிரிட்டான செயல்பாடை வெளி உலகத்திற்கு காட்டுங்க. நாடார்கள் உதவி செய்யவில்லை என்று ஒரு சில செயல்பாடுகளை எத்தனையோ நபர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நாடாரா பிறந்தா நாடார்களுக்கு உதவுவாங்க, இதான் உண்மை, சரிங்களா? நாடார்களா பிறக்கலைன்னா நாடார்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க. நம்ம எந்த சமுதாயத்தில் பிறந்திருக்கோமோ அந்த சமுதாயத்துக்கு முதல்ல உதவியா இருப்போம். தமிழ்நாட்டை தமிழால் ஆள வேண்டும், நாடாரை நாடார் கட்டமைக்க வேண்டும். அப்போ நாடார்களை நாடார் தான் கட்டமைக்கிறீங்களா? சரி, ஓகே. பல்வேறு கட்சிகள் வந்து குழப்பத்தை உருவாக்கி ஒவ்வொரு போராளிகளையும் போராளிகளா ரவுடிகளா மாத்தி வச்சுட்டு போயிட்டாங்க, சரிங்களா? அவ்வளவு ரவுடிகளையும் நான் ஹீரோவா தான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன் செல்வி நாடாருடைய வளர்ப்புல வந்த யாரும் தப்பான வழிக்கு போக மாட்டாங்க. அப்படி தப்பான வழிக்கு போனா செல்வி நாடார் வளர்ப்புல வந்தவனா இருக்க மாட்டான், சரிங்களா? ஏன்னா செல்வி நாடார் ஒரு நல்ல ஒரு உத்தம புத்திரனா நல்ல விஷயங்களை தான் செஞ்சிருக்காரு. அவருடைய சிஸ்டமேட்டிக்கா எடுத்து எல்லா இளைஞர்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் பண்ணுங்க. அதுவும் இல்லாம மாவீரன் கராத்தே செல்வி நாடாருடைய நினைவு தினம் அதிவிரைவில் வந்துகிட்டு இருக்குது. மார்ச் 26 நம்மளுடைய நாடார் சமுதாயத்தின் மிகப்பெரிய ஒரு மாவீரனுடைய வரலாறு பேசப்பட வேண்டிய இடம். எப்படி பெருந்தலைவர் காமராஜரையா ஒரு வீரத்துடனும் விவேகத்துடனும் வெற்றி கொடி நாட்டுவதற்கு சான்றோர் இனத்துல மிகப்பெரிய ஒரு வலிமையை உருவாக்குனாரோ ஒரு அகிம்சை வழியில, அதே மாதிரி வீரத்தின் விளைநிலமாய் சத்திரியனாய் தன்னுடைய செயல்பாட்டை மாவீரன் கராத்தே செல்வி நாடார் சமுதாயத்து மத்தியில தென் மாவட்டத்தையே கலக்கியவர். அது மட்டும் இல்லாம அவருக்கு எல்லா சமுதாயமும் சப்போர்ட் இருந்தது. கராத்தே செல்வி நாடாருக்கு நாடார் மட்டும் இல்ல, நாடார் தவிர்த்து கோனாறு, செட்டியாறு எல்லா சமுதாயமும், சரிங்களா, எல்லா சமுதாயமும் சப்போர்ட் இருந்தது. ஆனா அது வீழ்ச்சிக்கு காரணம் யார் என்று கொஞ்சம் உற்று நோக்க வேண்டும். நாடார் அழிக்கிறதுக்கு அடுத்த வரண்டாம், நாடார் தான் போதும். அதுவே ஒட்டுமொத்த நாடாரின சமுதாய சொந்தங்களும் தயவு செய்து சிந்தித்து செயல்படுங்க. நாடார்களை கட்டமைக்க வேண்டும். அதற்கு ட்ரிபிள் சிங் நாடார் நீங்க வெளியே வரணும். உங்களுடைய அரசியல் பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். அதே மாதிரி யாரும் இனி ஆயுதம் எடுக்கக்கூடாது நாடார் சமுதாயத்தில இருந்து. இனி நம்ம எடுக்கக்கூடிய பாதை அரசியல் மட்டுமே. நான் எத்தனையோ தலைவர்களுக்கு பதிவுகளை கொடுத்துருக்கேன். ட்ரிபிள் எஸ் தெரியும், கோலியர்களுக்கு தெரியும், ராஜ் நாடாருக்கும் தெரியும், இல்ல ராகேல் ராஜனுக்கும் தெரியும், இல்ல எவரெஸ்ட் ராஜனுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், சுபாஷ் முதற்கொண்டு எல்லாருமே நீங்க கட்டமைங்க. ஒவ்வொரு தொகுதிகளையும் ஒவ்வொரு சமுதாய போராளிகள் களமிறங்குங்க, சரிங்களா? நீங்க ஷெட்யூல் பண்ணுங்க, நீங்களா பேசி முடிவெடுங்க. நீங்க தனிச்சு கிடக்கிறனால, தனித்தனியா கிடக்கிறனால தான் நம்மள எவன் வேணாமோ சூழ்ச்சி பண்ணி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நம்மளுக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தந்து ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? நீங்களா ஒண்ணு சேர்ந்தா செல்வி நாடாருடைய செயல்பாட்டிலேயோ மாவீரன் வெங்கடேச பணியார் ஐயாவுடைய செயல்பாட்டிலேயோ நம்ம ஒண்ணு சேர்ந்தா நாடாருடைய ஒற்றுமை நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு வலிமையை உருவாக்கும். ஒட்டுமொத்த நாடார்களையும் ஒன்று சேருங்க. சமுதாய போராளிகள் இனி களத்துல இறங்கணும். அரசியல் என்பதுதான் உங்களுடைய அச்சாரம். நீங்க செய்ய வேண்டிய சேர சோழ பாண்டியர் மரபில் இருப்பவர்கள் என்றால் நீங்கள் இனி அரசியல்ல ஒன்று சேர்ந்து கரம் பற்றி வர வேண்டும். நாடார்களை கட்டமைப்பதற்கு நாடார்கள் தான் முடியும். சமுதாய போராளிகள் ஆயுதம் ஏந்தியதற்கு காரணம் உணர்வு. அந்த உணர்வு இனி ஒரு பிட்டு கூட குறையக்கூடாது. நாடார்கள் எல்லோரும் ஒன்று சேருங்க. அமைப்புகளா இருக்கட்டும், கட்சிகளா இருக்கட்டும், எல்லாருமே இனி சமுதாய போராளிகளை ஒரு செலிபிரிட்டியை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு ஹைலைட்டா நாடார் சமுதாயத்துல உருவாக்கணும். எத்தனையோ சமுதாயத்துல எத்தனையோ பேரை தலையில தூக்கி வைக்கிறான். ஏன் நாடார் சமுதாயத்துல மட்டும் தூக்கி வைக்க முடியுங்க? நாடாருடைய வரலாறு பேசுறதுக்கு நான் வாரேன். நாடார் சமுதாயத்திலே ஒற்றுமையை உருவாக்குறதுக்கு ஒட்டுமொத்த அண்ணன்களையும் ஒன்று சேர்க்கிறேன். இனி ஒவ்வொரு தொகுதியிலே நாடார் தொகுதியில நாடார் தான்.
அந்த செயல்பாடு தான், ஸ்பிரிட் தான் உருவாக்குறோம். எந்த கட்சியும் தேவையில்ல. நாடாருக்குன்னு பல கட்சிகள் இருக்குது. அந்தந்த இடத்துல அந்தந்த தலைவர்களை இறக்குவோம். இனி வரக்கூடிய சட்டமன்ற தொகுதியா இருக்கட்டும், நாடார்கள் தொகுதியில நாடார்கள் இறங்குவாங்க. சட்டசபையில நம்மளுடைய குரல் எதிரொலிக்கணும். ஒட்டுமொத்த நாடார்களையும் எப்படி செல்வி நாடார் ஒன்று சேர்த்தாரோ, சூழ்ச்சியால் வீழ்த்தப்பட்டாரோ, அதே போல சூழ்ச்சியை கண்டு வேறு இருப்பதற்காய் வீறு கொண்டு வெற்றி கொடி நாட்டுவதற்காய் நாடார் இனத்தில் ஒற்றுமையை உருவாக்குவதற்காய் SSS சிங் நாடார் அவர்கள் அதிவிரைவில் களம் இறங்குகின்றார். ஒட்டுமொத்த இளைஞர்களும் ஆதரவு கொடுங்க. சிங் நாடார் இருக்கட்டும், சுபாஷ் நாடார் இருக்கட்டும், அதே மாதிரி ராஜ் நாடார் இருக்கட்டும், ராக்கெட் ராஜன் இருக்கட்டும், எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து செயல்படுங்க. உங்களுடைய வலிமை ஒற்றுமை தான். தனிமரம் தோப்பாகாது, தனிமரம் தான் தோப்பை உருவாக்கும். உங்களுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதற்கு எவராலும் முடியாது. இவ்வளவு நாள் பிரிஞ்சிட்டீங்க, இனியாவது ஒண்ணு சேர்ந்து செயல்படுங்க. உங்களை அசைப்பதற்கு எவனாலும் முடியாது. ஒட்டுமொத்த இளைஞர்களையும் ஒன்று சேர்ப்போம். இவன் அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை நிறுவன தலைவர், பொதுச் செயலாளர், உங்கள் வீட்டு பிள்ளை கலியுக கல்கி கல்வீரன். நன்றி உறவுகளே. அதிவிரைவில் அத்தகைய ஒற்றுமை பயணத்தை உருவாக்குவோம்.